வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் வெஸ்டர்ன் கழிவறை முறையால் ஏற்படும் உடல்நல பாதிப்புகள். குதத்தில் கால்கள் படும்படி அமர்தல் என்பதுதான் மனிதர்களின் இயற்கையான நிலையாகும். தாயின் கருவறையில் இருந்தே இது தொடர்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையானது நமது உடல் நலனை காக்கவும் செய்கிறது. குத்தி வைத்து அமர்தல் என்பது இன்று நாம் கேலியாக கண்டாலும் கூட முன்னோர்கள் இதை ஒரு ஆசனம் போன்றுதான் பின்பற்றி வந்துள்ளனர். இது குடல், வயிறு போன்ற உடல் பாகங்களின் ஆரோக்கியத்தை காக்கும் நிலையாகும். மேலும் இது மலம் கழிக்கும் போது எந்த சிரமமும் இன்றி இலகுவாக கழியவும் பயனளிக்கிறது. பத்து வருடங்களாக கடந்த பத்து வருடங்களாக தான் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் மலம் கழிக்க சிரமப்படும் பிரச்சனைகள் அதிகரித்து வருவதாகவும் இது நீண்ட நாட்களாக இருந்து வருகிறது என்று கூறியும் நிறைய பேர் மருத்துவமனைக்கு வருகிறார்கள் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். அதிகரித்து வரும் பிரச்சனை. நாம் வெஸ்டர்ன் கழிவறை பயன்படுத்த ஆரம்பித்ததில் இருந்து மூல நோய், குடல் மலச்சிக்கல், எரிச்சல் கொண்ட குடல் நோய் மற்றும் உடல்நல கோளாறுகள் அதிகரித்து வருகின்றன.
T V dot com.
வெஸ்டர்ன் கழிவறை தான் பிரச்சனை. டயட் மற்றும் வாழ்வியல் முறை மாற்றத்தோடு வெஸ்டர்ன் கழிவறையும் இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முக்கிய காரணம் என ஆய்வுகளின் மூலம் மருத்துவ ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர். மலக்குடம். வெஸ்டர்ன் கழிவறை பயன்படுத்துவதால் நாள்பட இது மலக்குடத்தை பாதிக்கிறது. இதன் இயல்பு வடிவம் அல்லது நிலை தடைபடுவதால் மலம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. யோகா பயிற்சி. சசங்காசனம் எனும் இந்த ஆசனத்தை செய்யும் போது குடல் இயக்கம் செயல்பாடு சீராகும். மேலும் இது வயிறு உடல் பாகங்களுக்கு வலிமையை அளிக்கிறது. சசங்காசனத்தின் பயன்கள். இந்த ஆசனம் செய்வதால் செரிமான கோளாறு, மலச்சிக்கல், நீரிழிவு, இடுப்பு வலி, முதுகு வலி, வயிற்று வலி போன்றவைக்கு தீர்வு காண முடியும். மேலும் இந்த ஆசனம் தொந்தியை குறைக்கவும் உதவுகிறது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.